Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி.
கண்ணாம்பூச்சி 7. சில பிரிவுகள் நமக்கு வலிப்பதே இல்லை. அது இன்னொரு சந்திப்பிற்கான முகாந்திரமென அடிமனம் ஏற்கனவே அறிந்திருப்பதால் நம்மை பிரிவின் வலி அண்டுவதில்லையோ? என்னை நானே அடிக்கடி கேட்டு குழம்பிக் கொள்ளும் கேள்வி இது. இனி அவனை சந்திப்பது சாத்தியமில்லை என்று மூளையின் ஒவ்வொரு மூலையிலும் இருக்கும் செல்கள் என்னிடம் கூறிய போதும் நான் கலங்கவில்லை. அது ஏன்? ஒருவேளை இந்த கேள்விக்கான விடை எதிர்காலத்தில் எனக்கு கிடைக்கலாம். ஆனால் அதுவும் நிச்சயமில்லை. வெறும் நிகழ்ந்தவு மட்டுமே. ரோஹிணியின் டைரி குறிப்பில் இருந்து. பாம் குரவ் ரிசார்ட், எர்ணாகுளம். நெடியுயர்ந்த தென்னை மரங்களும் பசும் புல்வெளியும் சேர்ந்து நுழைவாயிலில் இருந்தே வரவேற்க மதிமலர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சுற்றுலா பேருந்துகள் அதனுள் நுழைந்தன. வாகனங்கள் நிறுத்துவதற்கான தரப்பிடத்தில் மற்ற வாகனங்களுக்கு இடையே பேருந்துகள் நிற்கவும் மாணவ மாணவிகள் தேனீக்களின் சுறுசுறுப்புடன் இறங்கினர். சுற்றுலாவின் பொறுப்பாளரான பேராசிரியர் ஏற்கனவே மாணவ மாணவிகளுக்கும் தங்களுக்குமான அறைகளை முன்பதிவு செய்திருந்ததால் ரிசார்ட்டின் சிப்பந்திகள் அவர்களை இன்முகத்துடன் வரவேற்றனர். கேரளத்திற்கே உரிதான பசுமை போர்த்திய சூழலில் அமைந்திருந்த ரிசார்ட் சுற்றுலா வந்தவர்களின் மனதை கவர்ந்தது. ரிசார்ட் சிப்பந்திகள் அவர்களின் அறை அமைந்திருக்கும் இடத்தை காட்டிவிட்டு அகல அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டனர். செல்லும் முன்னர், கேர்ள்ஸ் அண்ட் கைஸ், உங்களுக்கு 1 hour தான் டைம். அதுக்குள்ள குளிச்சுட்டு சாப்பிட வந்துருங்க. வரப்ப ரொம்ப முக்கியமான திங்ஸை மட்டும் கொண்டு வாங்க. அங்க இருந்து டைரக்டா நம்ம ஒண்டர்லாக்கு தான் போக போறோம். ஸோ ரூமுக்கு திரும்பி வர முடியாது. முடிஞ்சா எல்லாரும் டிஷர்ட் ஒன்று வச்சுக்கோங்க. Because Wonderla water games ஏரியால துப்பட்டா not allowed. இனிமே நமக்கு லஞ்ச் அங்கதான் என்று பேராசிரியை பத்மபிரியா விவரங்களை சொல்லி அனுப்பி வைத்தார். ரோஹிணியும் மாலதியும் தங்களுக்கான அறைகளுக்குள் நுழைந்தவர்கள் விறுவிறுவென குளித்து தயாராயினர். இருவரும் காட்டன் டாப் லெகின்ஸில் தயாராகி ஒண்டர்லாவிலிருந்து திரும்பும்போது மாற்றுவதற்கான ஒரு செட் உடைகளை சிறிய சச்சின் பேக்கில் எடுத்து வைத்துக் கொண்டனர். ஆனால் ரோஹிணி மறந்த ஒரு விஷயம் டிஷர்ட். அதை பற்றிய யோசனையே இல்லாமல் காலை உணவு அருந்த ரிசார்ட்டின் டைனிங் ஹாலுக்குள் வந்துவிட்டனர். தோசையுடன் முடித்து கொள்ளலாம் என்று தீர்மானித்தவர்கள் சக மாணவிகள் வரவும் பேசும் உற்சாகத்தில் தோசையுடன் காஃபியும் ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்தனர்.
ஆர்டர் செய்த உணவு வந்ததும் சாப்பிட ஆரம்பித்தனர் இருவரும். அதே சமயம் இன்னும் 2 வகுப்பு தோழிகள் அவர்கள் மேஜையில் வந்து அமரவும் உணவோடு சேர்ந்து அரட்டையும் சுவையாக ஆரம்பித்தது. அந்நேரத்தில் உதயச்சந்திரனின் மேஜைக்கு சென்று சாப்பிட ஆரம்பித்த சுவாதியை கூர்ந்து நோக்கியது ரோஹிணியின் விழிகள். அப்போதுதான் வந்த இருவருள் ஒருத்தியான ஹேமா ரோஹிணியின் முழங்கையில் இடித்தவள், என்னடி இது, உன் ஆள் கூட எவ்வளோ ஒருத்தி போய் பேசிட்டு இருக்கா என்று வினவ மாலதிக்கு சாப்பிட்ட தோசை புரையேறிவிட்டது. ரோஹிணியோ தனது முட்டை கண்களை விரித்து, ஏய் யாரடி ஆளுன்னு சொல்ற என்று கேட்க ஹேமாவோ உதயச்சந்திரனை கை காட்டினாள். அதோ அந்த எம்காம் ஃபர்ஸ்ட் இயர் படிப்ஸ் தான், எப்ப நம்ம கிளாஸ்க்கு வந்தாலும் அதோட சோடா போட்டி அணிந்த விழிகள் உன்னை மட்டும்தான் பாக்குது என்று அவள் கூற அவளுடன் இருந்தவளும் ஆமாவென தலையாட்டி வைத்தாள். ரோஹிணிக்கு அவள் பேசுவதெல்லாம் மனதில் உரைக்கவில்லை. மாறாக எவரேனும் இதை கேட்டுவிட்டால் தன்னையும் உதயச்சந்திரனும் இணைத்து கதை கட்டி விடுவார்களே என்ற பயம்தான் அவளுக்கு. அவசரமாக ஹேமாவின் பேச்சை மறுத்தவள், அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, கண்ணாடி போட்டுக்கிறதால உனக்கு அப்படி தோணி இருக்கும், he is a gem you know என்றாள். ஆனால் ஹேமாவோ, என்னடி ஜெம் பர்சனாலிட்டி எல்லாம் காதல விழக்கூடாதுன்னு ஏதாச்சும் ரூல்ஸ் இருக்குதா என்ன என்று தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்பதிலேயே நிற்க மாலதியோ இதற்கு மேல் அவளிடம் விளக்கமளித்து பிரயோஜனமில்லை என ரோஹிணிக்கு சைகை மொழியில் காட்டவும் அவளும் அமைதியாய் தோசையை விழுங்க. உதயச்சந்திரனிடம் ஏதோ பேசி சிரித்து கொண்டிருந்த சுவாதியோ தோசை பிரியையான ரோஹிணிக்கு சாப்பிட்டு கொண்டிருந்த தோசை மீதே வெறுப்பு வர வைத்தாள். விளைவு, பாதி தோசையோடு கை கழுவி விட்டு வந்தவள் தனது அனுமதி சீட்டை காட்டிவிட்டு பேருந்தில் ஏறி அமர்ந்தாள். மற்ற மாணவ மாணவிகள் ஆற அமர சாப்பிட்டு விட்டு வர பேருந்தும் நிரம்பியது. பின்னர் இரு பேருந்துகளும் ஒன்றலா அம்யூஸ்மெண்ட் பார்க்கை நோக்கி செல்ல துவங்கியது. வழக்கமான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மீண்டும் தொடர ரோஹிணியும் மெதுவாய் அந்த உற்சாக வெள்ளத்தில் மூழ்கி போனாள். ஒண்டர்லா வந்ததும் இறங்கியவர்கள் ஆங்கில மணிக்கூண்டு வடிவ கட்டடத்தின் பின்னணியில் தெரிந்த ராட்சச ராட்டினத்தை பார்த்ததும் உடல் புல்லரிக்க நின்றனர். இதுவரை தொலைக்காட்சி விளம்பரங்களில் மட்டும் கண்டு என்றாவது ஒரு நாள் இங்கே வரமாட்டோமா என ஏங்கிய இடம் இன்று கண்முன்னே இருக்கவும் சந்தோஷத்தில் ஒரு நிமிடம் எவருமே எதிர்வினையாற்றவில்லை. பின்னர் பொறுப்பாளரான பேராசிரியர் நுழைவுச்சீட்டை வாங்குவதற்கு சென்ற பிறகு கொண்டு வந்திருந்த புகைப்பட கருவிகளுக்கு வேலை கொடுக்க ஆரம்பித்தனர். மாணவர்களுக்கான சிறப்பு சலுகையோடு மதிய உணவும் வழங்கப்படும் என தெரிவிக்க அனைவரும் வியந்த மனநிலையுடன் அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்குள் பிரவேசித்தனர்.
லிசன் கேர்ள்ஸ் அண்ட் கைஸ், உங்களுக்குன்னு தனியா லாக்கர் கொடுத்துருக்காங்க. உங்களோட திங்ஸை அதுக்குள்ள வச்சு லாக் பண்ணிடுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி துப்பட்டா போட்டா வாட்டர் கேம்ஸ்ல அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ டிஷர்ட் போட்டுக்கோங்க. பேராசிரியை வரிசையாய் கட்டளை இடவும் தான் ரோஹிணிக்கு டிஷர்ட் கொண்டு வரவில்லை என்பதே புத்தியில் உரைத்தது. பாவம், அவளுக்கு நீர் விளையாட்டுகள் என்றால் கொள்ள இஷ்டம். ஆனால் வெறும் டாப்புடன் நீரில் நனைந்த கோலத்துடன் உலாவர அவளது மனம் இடம் கொடுக்கவில்லை. முகம் சோர்வுற பெட்டக அறைக்கு வெளியே வந்தவளின் எதிரே வந்த உதயச்சந்திரன் என்னவென வினவ அவளோ, டிஷர்ட் கொண்டு வர மறந்துட்டேன் சீனியர், வாட்டர் கேம்ஸ் விளையாடுறதுக்கு எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா என்று புலம்பவும், சோ what, இங்கேயே டிஷர்ட் விற்கிறாங்க, போய் வாங்கிக்கோ என்றான் அவன். ரோஹிணியோ அங்கே முண்டியிருந்த ஆண்களை சங்கடத்துடன் நோக்கிவிட்டு, அதில்ல அங்க ஜென்ஸ் அண்ட் பாய்ஸ் கிரவுடு ஜாஸ்தியா இருக்கு, அதான் போக ஒரு மாதிரியா இருக்கு சீனியர் என்றாள். உதயச்சந்திரன் அவளை ஒரு நொடி ஆராய்ச்சி பார்வை பார்த்தவன், இங்க பாருமா, உலகத்துல எந்த மூலைக்கு நீ போனாலும் அங்க ஆம்பளைங்க இருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்துக்கு போக தயங்கிக்கிட்டே இருந்தேன்னா அது முட்டாள்தனம். என்கிட்ட மட்டும் எவ்வளவு பாயிண்ட் பாயிண்டா பேசுற என்கவும் ரோஹிணிக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. உதயச்சந்திரன் அதற்கு மேல் அவளுக்கு அறிவுரை சொல்லி கழுத்தறுக்க விரும்பாமல் தானே சென்று டிஷர்ட் வாங்கி வந்து அவளிடம் கொடுத்துவிட்டு அகன்றான். இந்த அரிய காட்சியை ஹேமா பார்த்துவிட்டு விஷமமாய் கண் சிமிட்ட ரோஹிணியோ விட்டால் போதும் என பேராசிரியரிடம் வந்து நின்றாள். அவர்கள் மாலை வரை அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் அனைத்து விளையாட்டுகளிலும் கலந்து கொள்ளலாம் என்றவர் 6 மணிக்கு அனைவரும் பெட்டக அறைக்கு வெளியே ஒன்று கூட வேண்டுமென கட்டளையிட மாணவர்களும் வேகமாய் தலையசைத்துவிட்டு கலைந்தனர். பின்னர் கேட்கவா வேண்டும், அவரவருக்கு விருப்பமான விளையாட்டுகளை விளையாட ஆர்வமாய் சென்று விட்டனர் மாணவ மாணவிகள். விதவிதமாய் ராட்டினங்கள், அரங்குகள் இசையுடன் மோதி விளையாடும் கார்கள், செயற்கையாய் அலை எழுப்பி வரும் கடற்கரை போன்ற குளம், கண்கவரும் நீர் சறுக்கு விளையாட்டுகள் காண காண தெகட்டவில்லை. மீண்டும் மீண்டும் விளையாடினால் கூட அலுக்கவில்லை. ரோஹிணியும் மாலதியுடன் அனைத்து நீர் விளையாட்டுகளிலும் உற்சாகமாக விளையாடினாள். அவளுக்கு உயரம் என்றாலே பயம். எனவே ராட்டினங்களை கவனமாக தவிர்த்தவள் சிறு குழந்தைகளுக்காக வைக்கப்பட்டிருந்த பிடிமானமில்லாமல் சுற்றி கொண்டே இருக்கும் கருப்பு நிற எருதையும் அதன் முதுகிலிருந்து சுழற்சியை சமாளிக்க முடியாமல் சுற்றிலும் இருந்த ரப்பர் மெத்தைகளில் விழுந்த குழந்தைகளையும் கண்டு ரசித்தாள். இப்படியே நேரம் கழிய மதியம் உணவு நேரமும் வந்தது. அதற்கென உணவகத்தின் முன்னே கூடியவர்கள் வரிசையில் நின்று தமக்கான உணவை எடுத்துக்கொண்டனர்.
ரோஹிணியும் மாலதியும் விளையாடினால் தீயாய் பசித்த வயிற்றுக்கு சாதத்தையும் சாம்பாரையும் காய்கறிகளுடன் ஈந்தவர்கள் அடுத்த மற்ற விளையாட்டுகளை விளையாட சென்று விட்டனர். இதற்கிடையே உதயச்சந்திரன் பின்னே பசை போட்டார் போல் சுற்றி கொண்டிருந்த சுவாதியை கண்டு பொறுமை கொண்டாள் அவள். இப்படியே மாலை நேரம் வரை செல்ல மாலையில் எவ்வளவோ சொல்லியும் கேளாது அந்தரத்தில் சில நொடிகள் தலைகீழாய் நிற்கும் ராட்டினம் ஒன்றில் ஏறினாள் மாலதி. ஏறும் போதெல்லாம் உற்சாகமயம்தான். ஆனால் கீழே இறங்கி வந்ததும் தலை சுற்றி வாந்தி வரவும் ரோஹிணி பதறிப்போனாள். பேராசிரியை பத்மபிரியா மாலதியை தோளில் சாய்த்து கொண்டவர் ரோஹிணியிடம், ஒண்ணுமில்லடா, கொஞ்ச நேரம் தலைகீழா நின்னுச்சுல அதுல வந்த வாமிட்டு தான். நீ போய் காஃபி வாங்கிட்டு வா, சூடா ஏதாச்சும் குடிச்சா சரியாகிடும் என்றாள். அவள் வேகமாக காஃபி வாங்கி வரவும் அதை குடித்த மாலதி தெளிவு பெற்றாள். பின்னர் தம் தம் பெட்டக அறையிலிருந்து தமது உடைமைகளை எடுத்துக்கொண்டு மாணவ மாணவிகள் உடைமாற்றிவிட்டு வெளியேறினர். ரோஹிணி தனக்கு முன்னே நின்ற உதயச்சந்திரனிடம் thanks senior என்கவும் எதற்கு என்பது போல் விழித்தான் அவன். டி ஷர்ட்டுக்கு. It's okay, நான் நாளைக்கு துவைச்சு கொடுத்துட்றேன். நான் கேட்கவே இல்லையே. கேட்கலனாலும் கொடுக்கணும்ல, அதுதானே நியாயம். இது உங்களோட மணியில வாங்கினது. உதயச்சந்திரனின் இதழ்கள் சிரிப்பில் வளைந்ததோ எனும் பிரம்மை அவளுக்கு உருவான அடுத்த நொடியில் அவனது வதனம் பழைய நிலைக்கு திரும்பியது. ஆனா அவசரம் இல்ல, சுருக்கமாய் சொல்லிவிட்டு அகன்றான் அவன். அடுத்த சில நிமிடங்களில் அனுமதி சீட்டு சரிபார்க்கப்பட்டு பேருந்துகள் மீண்டும் ரிசார்ட்டை நோக்கி கிளம்பின. அங்கே வந்ததும் சோர்வு மேலிட மாணவ மாணவிகள் இரவுணவை முடித்துக்கொண்டு அவரவர் அறைகளில் முடங்கிக் கொண்டனர். ரோஹிணிக்கோ ரிசார்ட்டின் இரவுணவு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதே நேரம் வயிறோ பசியில் காந்தியது. ரிசார்ட் பிரதான பகுதியில் அமைந்திருந்ததால் வரும் வழியிலேயே ரெஸ்டாரண்ட்டுகள் மற்றும் ஹோட்டல்களை மனதிற்குள் பதிய வைத்துக் கொண்டுதான் வந்திருந்தாள். எனவே மாலதி உறங்கியதும் மெதுவாக கதவை திறந்தவள் நுழைவு வாயிலை நோக்கி நடைபோட்டு வந்தவர்கள் ரிசார்ட்டுக்குள் வருவதும் போவதுமாக இருந்ததால் காவலாளி தன்னை கண்டுகொள்ள மாட்டார் என்ற நம்பிக்கை. கூடவே தன்னுடன் வந்த அனைவரும் எப்போதோ உறங்கிவிட்டதால் இனி தன்னை யார் கவனிக்கப் போகிறார்கள் என்ற அலட்சியம். இதோ இன்னும் சில அடிகளில் நுழைவு வாயிலை கடந்து விடுவோம் என்ற நிலையில் இந்த நேரத்துல எங்க போற என்ற கேள்வி உதயச்சந்திரனின் குரலில் கேட்கவும் திரு திருவென விழித்தபடியே திரும்பினாள் ரோஹிணி. அவனது வழக்கமான அதட்டல் தோணியில்தான் கேட்டிருந்தான். எனக்கு பயங்கரமா பசிக்குது சீனியர், அதான் பக்கத்துல இருக்கிற ஹோட்டலுக்கு போய்கிட்டு இருக்கேன் என்றாள் அவள். வாட்? புது இடம் புது ஊருங்கிற பயம் கொஞ்சம் கூட இல்லாம இப்படி இஷ்டத்துக்கு கிளம்பிடுவியா என்று அவன் வினவவும், பயம் தானே, அதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா பசி வந்துச்சுன்னா பத்தும் பறந்து போயிடும் சொல்லுவாங்கல்ல, அப்படி பறந்து போனதுல பயமும் ஒண்ணு என்று சமாளித்தாள் ரோஹிணி. கவுண்டர் கொடுக்கறதெல்லாம் ஓகே, ஆனா ப்ரொஃபசர்ஸ் பெர்மிஷன் இல்லாம இப்படி வெளியே சுத்துறது தப்பு. ஆனா எனக்கு பசிக்குதே.
சோகமாய் முடித்தாள் அவள். உதயச்சந்திரன் ஒரு நிமிடம் யோசித்தவன், சரி வா, நான் உன் கூட வரேன், ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வந்துடலாம் என்கவும் சந்தோஷம் மேலிட்டது ரோஹிணிக்கு. துள்ளி குதித்து கொண்டு கிளம்பியவள் சப்பாத்தியுடன் இரவுணவை முடித்து கொண்டாள். காம்ப்ளிமெண்டரி டெசர்ட்டாக இரவு நேரத்தில் ஐஸ்கிரீம் வரவும் நோ thanks, எனக்கு ஐஸ்கிரீம் ஒத்துக்காது என்று மறுத்துவிட்டு இதற்கு மேல் தாமதித்தால் தன்னால் உதயச்சந்திரனுக்கு ஏதும் சங்கடம் நேர்ந்துவிடக்கூடாதென ரிசார்ட்டுக்கு கிளம்பிவிட்டாள் அவள். ஹோட்டலில் இருந்து ரிசார்ட் நடக்கும் தொலைவில் இருப்பதால் ரிசார்ட்டை வந்தடையும் வரை இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. உள்ளே நுழைந்ததும் அவனுக்காகவே காத்திருந்தவளைப் போல உதய் என்று அழைப்புடன் ஓடி வந்தாள் சுவாதி. அவன் அருகே இருந்த ரோஹிணியை துச்சமென ஒதுக்கிவிட்டு, நீ எங்க போயிருந்த உதய்? உனக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லலையே என்று குறைப்பட்டாள். உதயச்சந்திரன் ரோஹிணியின் முகமாற்றத்தை கண்டு கொண்டவன், நீ ரூமுக்கு போமா என்று கூற அவளும் கிளம்பிவிட்டாள். உனக்கு என்னதான் வேணும் சுவாதி? உஷ்ண குரலில் அவன் பேசுவது தூரமாய் சென்ற பிறகும் ரோஹிணியின் காதில் விழுந்தது. அப்படி என்னதான் அவர்களுக்கு இடையே இருக்கும் என்ற கேள்வியோடு அறைக்கு சென்றவள் உறங்கியும் போனாள். மறுநாள் விடியலில் அவளுக்கு முன்னரே எழுந்து கொண்ட மாலதி குளித்து முடித்துவிட்டு எழுப்பும் போதுதான் ரோஹிணிக்கு விழிப்பு வந்தது. மணி 7 ஆகுதுடி, இன்னும் என்ன உறக்கம், போய் குளி. அதிரப்பள்ளியில குளிக்க பெர்மிஷன் இல்லையாம், அங்க இருக்கிற ஆத்து தண்ணியில வேணா குளிக்கலாமாம். உனக்கும் எனக்கும் ஆத்து தண்ணி ஒத்துக்காது, சீக்கிரம் போய் குளி என்று ரோஹிணியை மாற்றுடை பற்பசை சகிதம் குளியல் அறைக்குள் தள்ளி கதவை மூடினாள் மாலதி. நேற்று தலை சுற்றி சோர்வாயிருந்தவளா இவள் என்ற கேள்வி ரோஹிணிக்கு. குளித்து தயாராகி வந்தவள் முக்கிய உடைமைகள் அடங்கிய ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு மாலதியுடன் காலை உணவுக்காக கிளம்பினாள். அங்கே சாப்பிட அமர்ந்தபோது பத்மபிரியாவின் எண்ணுக்கு அழைத்து ரோஹிணியிடம் பேச வேண்டுமென அவள் அன்னை மீனாட்சி கூறவும் மொபைலுடன் வந்தார் பேராசிரியை. பேசிட்டு குடு ரோஹிணி, நான் அந்த டேபிள்ல தான் இருப்பேன். தலையாட்டலுடன் வாங்கி கொண்டவள் சேம நலன்களை விசாரித்த அன்னையிடம் பேச ஆரம்பித்தாள். நேத்து ஒண்டர்லா போனோம்மா, சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? நம்ம மாலுதான் பாவம்.
மாலதிக்கு நேர்ந்த அனுபவத்தை அவள் விளக்க மாலதியோ அவளை முறைத்து வைத்தாள். பின்னர் அவளும் சில நிமிடங்கள் மீனாட்சியிடம் பேசிவிட்டு மொபைலை பத்மபிரியாவிடம் கொடுத்துவிட்டு வந்தாள். முந்தைய தினம் போலவே காலை உணவுக்கு பிறகு அதிரப்பள்ளி அருவிக்கு கிளம்பினர் கல்லூரி சுற்றுலா குழுவினர். இந்தியாவின் நயகரா என்ற பெருமைக்கு பொருத்தமாக ஆர்ப்பரித்து கொட்டி கொண்டிருந்த அருவியை கண்டதும் மெய்மறந்து போனாள் ரோஹிணி. தூரத்து பாறைகளில் நிற்கும் போது அருவியிலிருந்து தெறிக்கும் சாரலில் நனைந்தே மேனி குளிர்ந்து போனது அவளுக்கு.
வானத்தை பிளந்து கொண்டுதான் தண்ணீர் கொட்டுகிறதோ என்ற ஆச்சரியம். வெண்ணிற நுரையோடு சுழித்து கொண்டு ஓடிய தண்ணீரும் ஆங்காங்கே கருமை நிறத்தில் கிடந்த பாறைகளும் இந்த அழகிற்கெல்லாம் மரகத மணிமகுடம் சூட்டினாற்போல் சுற்றிலும் அடர்ந்து கிடந்த காட்டுச் செடிகளும் கொடிகளும் இயற்கையை ரசிக்கும் ரோஹிணியின் ரசனைக்கு விருந்தானது. மற்ற மாணவிகளோடு அதை ரசித்துக் கொண்டிருந்த போதுதான் உதயச்சந்திரனை சுவாதி அழைப்பது அவள் கண்ணில் பட்டது. அவர்கள் சற்று தூரத்தில் செல்லவும் அவர்களை தொடர்ந்து சென்றால் என்ன என்ற விபரீத எண்ணம் அவளுக்குள் முகழ்ந்தது. எண்ணத்தை செயல்படுத்தவும் ஆரம்பித்தாள். அவர்கள் தனியே சென்ற இடத்தை அடைந்தவள் உதயச்சந்திரனின் கண்டிக்கும் குரலில் சிலையானாள். எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு சுவாதி. இப்போ லவ் அது ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. என்னை நம்பி என் பேரண்ட்ஸ் இருக்காங்க. சம்பாதிச்ச ஒவ்வொரு பைசாவையும் என் படிப்புக்காக செலவு பண்ணிட்டு அதுக்கு பிரதிபலனா எதையும் எதிர்பார்க்காதவங்க அவங்க. அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்கு. எனக்கும் சில ஆம்பிஷன்ஸ் இருக்கு சுவாதி. லவ் அதுக்கு தடையாதான் இருக்கும். என்ன உதய் இப்படி பேசுற? எங்க அப்பா இந்த செமஸ்டர் முடிஞ்சதும் எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறதா பேசுறாருடா. குட், அப்பாவோட நியாயமான ஆசைதான். நல்ல மகளா அவரோட ஆசையை நிறைவேற்ற சுவாதி பிளீஸ். ஆனா நான் உன்னை என்றவளின் பேச்சு பேராசிரியர் ஒருவர் வரவும் தடைப்பட்டது. உதயச்சந்திரனும் அதற்கு மேல் அவளுடன் நின்று பேச விரும்பாது சென்றுவிட அவர்களின் உரையாடலை கேட்ட ரோஹிணிக்கு அவனது பொறுப்பான குணமும் லட்சிய வேட்கையும் மிகவும் பிடித்திருந்தது. இப்படி ஒருவனை வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என சுவாதி ஆசைப்பட்டதில் தவறேதும் இல்லை என்று அந்த சுற்றுலாவின் போது தோணியது ரோஹிணிக்கு. அவனது உயர்ந்த குணங்களில் அவன் மீதான ஈர்ப்பும் மதிப்பும் அதிகரித்ததாலோ என்னவோ அந்த சுற்றுலா முடிந்து திரும்பிய சில தினங்களில் உதயச்சந்திரன் கல்லூரி படிப்பை அந்த செமஸ்டருடன் முடித்துவிட்டு வேலையில் சேர கிளம்பிய போது கூட அவளுக்கு அந்த பிரிவு பெரியதாக தோன்றவில்லை. வீட்டு கஷ்டத்தை உணர்ந்த பொறுப்பான ஆண்மகனாக அன்று அவளுக்கு தோற்றமளித்தவன் இதோ திருமணம் முடிந்து 8வது நாளான இன்றும் அப்படிதான் தோன்றுகிறான். என்ன ஒன்று, அன்றிலிருந்து இன்று வரை அவனதின் மனதின் உணர்ச்சிகளை அவன் முகம் பிரதிபலிப்பதே இல்லை. அப்போது கூட என்றோ ஒரு நாள் இரவில் தனக்கு ஐஸ்கிரீம் ஒத்துக்கொள்ளாது என்று ரோஹிணி கூறியதை நினைவு வைத்து அவளுக்கு கொடுக்காமல் தவிர்ப்பவனுக்கு அவள் மீது கடலளவு நேசம்தான். ஆனால் அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டான். வெறும் சிரிப்பை மட்டும் வஞ்சனை இன்றி வாரி வாரி வழங்குவான் என்று அலுத்து கொண்டாள் அவரது மனைவி ரோஹிணி. சரியான இடிச்ச புலி இளவரசன் என்று முணுமுணுத்தவள், அட்வென்ச்சர் கேம் ஏரியாக்கு போவோமா என்ற உதயச்சந்திரனின் கேள்வியில் முணுமுணுப்பை நிறுத்திவிட்டு தலையாட்டினாள். உதயச்சந்திரன் அவளது விரல்களுடன் தனது விரல்களை கோர்த்து கொள்ள ரோஹிணியும் அவனது தோளில் சாய்ந்தபடி டெர்பி கிரீனின் சாகச விளையாட்டு பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். இதோ இனிதே ஆரம்பித்து விட்டது அவர்களின் தேனிலவு.